Thaiveedu, December 2023. கரிக்கட்டையாய் போகும் ஹெய்ட்டியின் காடுகள். எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். காடுகள் ஏழ்மையை அளிக்க வல்லன. ஆனால் அவை பணப்பேய்களால் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. மக்களிடமிருந்து அந்நியமாக்கப்பட்டு ஒட்டச் சுரண்டப்படுகின்றன. இந்த கட்டுக்கடங்கா வனச்சுரண்டல் இன்று பேரண்டத்தையே அழிவின் விளிம்பிற்கு தள்ளிக் கொண்டிருக்கிறது. சாதாரண மக்களையும் ஏழ்மை பாதாளத்திற்குள் வீழ்த்திக் கொண்டிருக்கிறது. அந்த ஏழ்மை வாழ்வு வறிய மக்களையும் வனாந்திரங்களை அழிக்க வற்புறுத்துகின்றது. இவ்வாறுதான் ஹெய்ட்டியின் வனாந்திரங்களும் கரிக்கட்டையாக்கப்படுகின்றன. அந்த கரிக்கட்டையின் கிறுக்கல்களின் தடத்தின் வழிதான் நாம் செல்லப்போகிறோம். ஹைட்டி என்பது அமெரிக்க கண்டத்தின் கிழக்கே அமைந்துள்ள ஒரு தீவு ஆகும். இது வடக்கே அத்திலாந்திக் பெருங்கடலாலும், தெற்கே மேற்கிந்திய தீவுகளாலும், கிழக்கே டொமினிக்கன் குடியரசாலும் சூழப்பட்டுள்ளது. ஹைட்டியும் டொமினிக்கன் குடியரசும் இணைந்த கரீபியன் கடலில் அமைந்துள்ள தீவைதான் ஸ்பானியோலா என்று குறிப்பிடுகின்றனர். கரீபியன் கடலில் கியூபாவிற்கு அடுத்த இரண்டாவது பெரிய தீவு ஸ்பானியோலா ஆகும். 1492ஆம் ஆண்டு கிறிஸ்டோபஸ் கொலம்பஸ் இத்தீவை வந்தடைந்தான். அவன் ஸ்பெயினின் முதலாவது செழிப்பான காலனியை இத்தீவில் தொடங்கினான். இத்தீவு ஸ்பெயினின் குட்டித்தீவு லா இஸ்லா ஸ்பானியோலா என்று அழைக்கப்பட்டது. ஆனால் கொலம்பஸ் இத்தீவுக்குள் புகுவதற்கு முன்பே இங்கு டைனோ மக்கள் வாழ்ந்து வந்தனர். கொலம்பஸ் முதன் முதலில் அடியெடுத்து வைத்த பஹாமாஸ் தீவில் அவன் எதிர்பார்த்தபடி தங்கமும் வெள்ளியும் கிடைக்கவில்லை. அதனால் அந்த தீவில் பல நூறு வருடங்களாக வாழ்ந்து வந்த பூர்வ குடிகளை சிறைபிடித்து ஸ்பெயினுக்கு அடிமை வணிகம் செய்ததுடன் பழங்குடி பெண்களை பாலியல் அடிமைகளாகவும் விற்றுவிட்டான். அதற்கடுத்திருந்த ஸ்பானியோலா தீவில் பன்றியைப் போல நிலத்தை கிளறி தங்கத்தை தேடி அலைந்த போது ஐடியில் மிகச்சிறிய அளவிலான தங்கச் சுரங்கம் இருப்பதை அறிந்து கொண்டான். அங்குள்ள தங்கத்தை அள்ளிவர டைனோ பூர்வக்குடிகளை வலுக்கட்டாயமாக தங்க வேட்டையில் ஈடுபடுத்தினான். தங்கத்தை கொண்டு வராதவர்களின் கைகள் வெட்டப்பட்டு பல ஆயிரக்கணக்கானோர் இறந்து போயினர். தன் பெயரை கேட்டாலே தீவில் உள்ளவர்கள் அலறி நடுங்க வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கானோரின் காதுகளை வெட்டியறிந்தான். இறுதியில் கரீபியன் தீவு மக்கள் கப்பம் கொடுப்பதை நிறுத்திவிட்டனர். ஏனெனில் அவர்கள் உலகில் இருந்து மறைந்து கொண்டிருந்தனர்.
நீரில் பாதியளவு உடல் மூழ்கிய நிலையில் தங்கம் கலந்த மண்ணைச் சலிக்கிற உயிருக்கு ஆபத்தான வேளையில் அல்லது தோண்டக்கூடாத ஆழத்தை தாண்டி நிலத்தை தோண்டுதல், ஸ்பெயின் நாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட மிக கடினமான உபகரணங்களை கையாளுதல் என அவர்கள் முழுமையாக தங்கச் சுரங்கங்களில் அழிக்கப்பட்டனர். ஹைட்டியின் மக்களில் பலர் தங்களை அடிமைப்படுத்திய வெள்ளையர் தம்மீது திணித்த தமது விதியை பற்றி யூகிக்கத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் குழந்தைகளை கொன்றனர், கூட்டமாக தற்கொலை செய்து கொண்டனர். இந்த ஆண்டிலியன் பேரழிவை 16ஆம் நூற்றாண்டின் மத்திய கால வரலாற்றறிஞர் பெர்னாண்டஸ் த ஓவியேடோ இவ்வாறு வியாக்கியானம் செய்துள்ளார். ஒரு மாற்று வேண்டி அவர்களில் பலர் வேலைக்கு பதிலாக விஷம் குடித்தனர். தங்கள் சொந்த கரங்களிலாலேயே தங்களை தாங்களே தூக்கிலிட்டுக் கொண்டனர். கொலம்பஸ் தங்கத்தையும் வெள்ளியையும் முதன்மையாக குறிவைத்தே தனது படையை நகர்த்தினான். ஆயினும் அவனது இரண்டாவது கடற்பயணத்தின் போது கரும்பின் வேர்களை கேனரி தீவுகளில் இருந்து கொண்டு வந்து இப்போது டொமினிகன் குடியரசு என அழைக்கப்படும் இடத்தில் நட்டான். அது விரைவாக வளர்ந்ததைக் கண்டு அவன் மகிழ்ந்தான். ஏனெனில் ஐரோப்பியர்களுக்கு சர்க்கரை எளிதில் கிடைக்காத பொருளாகவிருந்தது. இராணிகளின் வரதட்சணையில் அதற்கு இடம் இருந்தது. மருந்து கடைகளில் கிராம அளவில் நிறுத்து விற்கப்பட்டது. அப்பேற்பட்ட வெள்ளை தங்கத்தை பிரசவித்த இப்பணப்பயிர் கரீபியன் தீவுகளில் செழிப்பாக வளர்ந்தது. ஹைட்டியும் கரும்பு விளைவதற்கு பொருத்தமான நிலப்பகுதியாகவிருந்தது. ஸ்பெயின் 1697இல் ஸ்பானியோலா தீவின் மேற்கை, அதாவது மூன்றில் ஒரு பகுதியை பிரான்சுக்கு விட்டுக் கொடுத்தது. அச்சமயம் அப்பகுதி புகானியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் கரீபியன் கடலில் ஆதிக்கம் செலுத்திய இலவச மாலுமிகளாக இவர்கள் அறியப்படுகின்றனர். இவர்களை பிரைவட்டியர்ஸ் என்றும் சிலர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் அது தவறானது. பிரைவட்டியர்ஸ் என்பவர்கள் அரை இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாங்கங்களால் நியமிக்கப்பட்ட நபர்கள். அவர்கள் தனியாருக்குச் சொந்தமான ஆயுதம் தாங்கிய கப்பல்களில் பயணம் செய்வார்கள், வணிக கப்பல்களை கொள்ளையடிப்பார்கள் மற்றும் போட்டி நாட்டுக்கு சொந்தமான குடியிருப்புகளை கொள்ளையடிப்பார்கள். 1572ஆம் ஆண்டில் முதலாம் எலிசபெத்தால் தனியாருக்கு ஆணையம் வழங்கப்பட்ட பின்னர் அமெரிக்காவில் உள்ள ஸ்பானிய குடியேற்றங்களை கொள்ளையடித்து இவர்கள் தங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தேடினர். இவர்கள் பைரட்ஸ் எனப்படும் கரீபியன் கடற்கொள்ளையர்களும் அல்லர். புகனீர் என்ற சொல் கரீபியன் மற்றும் மத்திய அமெரிக்காவின் பசிபிக் கடற்கரைக்கு குறிப்பிடப்பட்டது. இச்சொல் பிரெஞ்சு பூக்கனில் இருந்து பெறப்பட்டது. இது இறைச்சியை புகைப்பதற்கான கிரில் ஆகும். 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மேற்கு இஸ்பானியோலாவில் வாழ்ந்த பிரெஞ்சு காட்டு விளையாட்டு வேட்டைக்காரர்களுக்கு இப்பெயர் முதலில் பயன்படுத்தப்பட்டது. அதன் வழி உருவானவர்களே புகானியர்கள் ஆகும். அவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது கடற்கொள்ளையையும் செய்தனர். இவர்களின் முதன்மை எதிரி ஸ்பெயின். அதனால் தொடக்கத்தில் பிரான்சின் ஆதரவு இவர்களுக்கு கிடைத்தது. 1625ஆம் ஆண்டு முதன் முதலில் இவர்களால் வடக்கு ஸ்பானியோலா நிறுவப்பட்டது. ஸ்பெயின் தீவின் மேற்கு பகுதியை பிரான்சுக்கு கொடுத்த பின்னர் பிரெஞ்சு அதிகாரிகள் தீவின் புகானியர் செயற்பாட்டை அடக்கி விவசாய வளர்ச்சியில் கவனம் செலுத்தினர். விரைவில் பிரான்ஸ் சாகசக்காரர்கள் அந்த காலனி பூமியில் குடியேறத் தொடங்கினர். பிரான்சின் இக்காலனி பகுதி செயின்ட் டோமிங்கோ என மறுபெயரிடப்பட்டது. இதுதான் தற்போதைய ஹைட்டி. இந்த பிரெஞ்சு காலனியின் சதுப்பு நில கடற்கரை சமவெளிகளில் உலகின் சிறந்த கரும்பு நாட்டப்பட்டன. ஹைட்டியின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் மனித எறும்பு புற்றுகளாக மாறின. பூர்வ குடிகளின் எண்ணிக்கை குறைந்து வந்ததால் உழைக்கும் கரங்களை பிரான்சியர்கள் ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து கொண்டு வந்தனர். பிரான்ஸ் காலனித்துவ ஆட்சியின் கீழ் ஏறக்குறைய 8 லட்சம் அடிமைகள் கொண்டு வரப்பட்டன. அத்திலாந்திக் சமுத்திரத்தின் அடிமை வியாபாரத்தில் 1/3 பங்கை பிரான்சியர் வசப்படுத்தியிருந்தனர். ஹைட்டியில் சர்க்கரை மற்றும் கோப்பி உற்பத்தி கொடிகட்டி பறக்க ஆரம்பித்தது. ஹைட்டியின் விரைவான காடழிப்பு இந்த காலனித்துவ காலத்தில்தான் தொடங்கியது. சிறைப்பிடிக்கப்பட்ட ஆப்பிரிக்கர்களின் அடிமைத்தனத்தால் இது எளிதாகப்பட்டது. 1730இல் கோப்பி அறிமுகப்படுத்தப்பட்ட போது காடழிப்பு தீவிரமடைந்தது. மலையக காடுகள் அழிக்கப்பட்டு 50 ஆண்டுகளுக்கு பின்னர் காலனியின் நிலத்தில் கால்வாசி பகுதி கோப்பியின் கீழ் இருந்தது. கோப்பி, இண்டிகோ, புகையிலை, மசாலா பொருட்கள், ரப்பர் மற்றும் கரும்பு ஆகியவற்றின் வரிசைகளுக்கு இடையே தோட்ட ஒற்றை பயிர் செய்கை முறையால் மண்ணின் சத்துக்கள் தீர ஆரம்பித்தது. மண் அரிக்கவும் செய்தது. இந்த அழிவை பற்றி கார்ல் மார்க்ஸ், கனவான்களே, கோப்பியும் சர்க்கரையும் உற்பத்தி செய்வது மேற்கிந்திய நாடுகளின் இயற்கையான விதி என நீங்கள் நம்புகிறீர்கள். வணிகம் பற்றி அலட்டிக்கொள்ளாத இயற்கை 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை அங்கே கரும்பையோ அல்லது கோப்பிச் செடிகளையோ நடவில்லை என்றார். ஹைட்டியில் கரும்பு உற்பத்திக்கு கருப்பு அடிமைகளின் கரங்கள் பிரான்சியர்களுக்கு நிறைய நிறைய தேவைப்பட்டதால் 1786இல் 27,000 அடிமைகள் கொண்டு வரப்பட்டனர். அதற்கடுத்த வருடத்தில் 40,000 பேர் கொண்டு வரப்பட்டனர். 1971இல் அங்கு புரட்சி வெடித்தது. 1791ஆம் ஆண்டில் ஜார்ஜஸ் பியாசோ மற்றும் ஜீன் பிராங்கோயிர் தலைமையிலான கருப்பின அடிமைகளின் கிளர்ச்சி படையில் டூசைண்ட் லூவர்ச்சர் ஒரு தளபதியாக உருவெடுத்தார்.
அடிமைகளை அவர் விடுதலையை நோக்கி வழிநடத்தினார். அதன்படி காலனியில் அடைக்கப்பட்ட மக்கள் வடக்கு பகுதியின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டனர். இது பிரான்சுக்கு எதிரான போராக வெடித்தது. 1804ஆம் ஆண்டுக்குள் கருப்பு அடிமைகள் பிரான்சை தோற்கடித்து சுதந்திரத்தை நிறுவி அந்த மண்ணுக்கு ஹைட்டி என்று பெயரிட்டனர். இது அடிமைகளின் புரட்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட முதலாவது நாடாகும். ஹைட்டி முதலாவது கருப்பின குடியரசாக விடிந்தது. அத்துடன் இது இலத்தீன் அமெரிக்காவில் விடுதலையை அறிவித்த முதலாவது நாடும் ஆகும். 1804 ஜனவரி 1ஆம் தேதி ஹைட்டி தனது விடுதலையை உலகுக்கு உரக்கச் சொன்னது. இந்த புரட்சி பிரெஞ்சு புரட்சியுடன் இணைந்தே நடந்தேறியது. கிளர்ச்சி செய்த அடிமைகள் பிரான்சின் இராணுவத்தை கடலை நோக்கி கொண்டு செல்கையில் நெருப்பும் சண்டைகளும் தொடர்ந்தன. அந்த போராட்டம் காரணமாக இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. வழமைக்கு மாறாக அன்றுதான் ஹைட்டியிலிருந்து குறைவான சர்க்கரையும் அதிகளவான பிரான்சியர்களையும் ஏற்றிக்கொண்டு கப்பல்கள் புறப்பட்டன. போராட்டக்காரர்களின் நெருப்பில் அன்று கரும்பு தோப்புகளும் பற்றி எரிந்தன. 1803 நவம்பர் காலப்பகுதியில் அந்த காலனியில் பெரும் பகுதி சாம்பலாலும் சிதிலங்களாலுமாக ஆனது. நாடு செயலிழந்தது. மேலும் நூற்றாண்டின் இறுதியில் உற்பத்தி ஏறக்குறைய இல்லையென்றே ஆனது. ஹைட்டிய கருப்பு அடிமைகளின் விடுதலை தவிர்க்க முடியாதென்று ஆனபோது பிரான்ஸ் அந்நாட்டிற்கு பொருளாதார தடையை விதித்தது. பிரான்சின் அழுத்தத்திற்கு மதிப்பளித்து ஐக்கிய அமெரிக்கா 1806இல் ஹைட்டியுடன் வர்த்தகம் செய்வதை தடை செய்தது. 1825ஆம் ஆண்டு பிரான்ஸ் ஹைட்டியின் இறையாண்மைக்கு ஈடாக தமக்கான காப்பீட்டு பணத்தை கேட்டது. ஜெனரல் ஜீன் பியர் போயர் தனது பதவி காலத்தின் முடிவில் காலனியின் இழப்புக்கான இழப்பீடாக 150 மில்லியன் பிராங்குகளை பின்னர் 60 மில்லியன் பிராங்குகளாக குறைக்கப்பட்டது. பிரான்சுக்கு பணம் செலுத்துவதாக பேரம் பேசினார். மாற்றாக பிரான்ஸ் ஹைட்டி குடியரசை அங்கீகரித்து வர்த்தக உறவுகளை மீட்டெடுத்தது. இந்த இழப்பீடு ஹைட்டியின் அரசியல் சுதந்திரத்தை பாதுகாக்க உதவியது என்றாலும் அது எதிர்கால சந்ததியினரின் மீது அதிக எடை கொண்ட மூச்சை திணறடிக்கும் பொருளாதார சுமையை சுமத்தியது. சீர்திருத்தவாத முலோட்டோக்களின் சதியால் 1843இல் போயர் தூக்கியெறியப்படும் வரை அவர் பதவியில் இருந்தார். பிப்ரவரி 1844இல் டொமினிக்கன் தேசியவாதிகளின் குழு சாண்டோ டொமியங்கோவில் உள்ள ஹைட்டிய காரிசனை தாக்கி சுதந்திரத்தை அறிவித்தது. 1814 முதல் 1821இல் ஹைட்டி ஸ்பானியர்களிடமிருந்து இப்பகுதியை வென்றிருந்தது. இப்பகுதியே 1844ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி பீட்ரோ சந்தானா தலைமையில் டொமினிக்கன் குடியரசாக மலர்ந்தது.
எனினும் 1861 முதல் 1865 வரை மீண்டும் ஸ்பானியரின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. 1865ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஸ்பெயினிடமிருந்து முற்றாக விடுதலை பெற்று டொமினிக்கன் குடியரசு சுதந்திர அரசாக திகழ்ந்தது. எனினும் ஐக்கிய அமெரிக்காவின் தலையீடு அதிகமாகவே காணப்பட்டது. அதைப்போலவே ஐடியிலும் அமெரிக்காவின் தலையீடு வரம்பு மீறி இருந்தது. பிரான்சின் காப்பீட்டுத் தொகையை செலுத்த 19ஆம் நூற்றாண்டு முழுவதும் மரங்களை ஏற்றுமதி செய்ய ஐடி அரசாங்கம் கட்டாயப்படுத்தப்பட்டது. ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக அசல் தொகையையும் வட்டியையும் காட்டு மரங்கள் மூலமாகவே செலுத்த வேண்டியிருந்தது. வெல்லாண்டே மற்றும் ஓகானரின் கூற்றுப்படி ஹைட்டியின் காடழிப்பு என்பது மஹோகனி மற்றும் பிற விலையுயர்ந்த மரங்களின் வர்த்தகத்தின் விளைவாக நிகழ்ந்தது. ஹைட்டியின் மக்கள் கட்ட வேண்டியிருந்த காப்பீட்டு பணம் என்பது அவர்களுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளின் இரத்தக் களரியில் இருந்து தப்பிய சுதந்திர ஐட்டியர்களின் கழுத்தை சுற்றி கட்டிய அரவைக்கல்லாக இருந்தது. இந்த விடயத்தில் வீழ்ந்த நாடு பின்னர் மீளவே இல்லை என்று லத்தீன் அமெரிக்காவிலேயே மிகவும் ஏழ்மையான நாடாக அதுவிருக்கிறது. 1915இல் ஹைட்டியில் அமெரிக்க ஆக்கிரமிப்பு இடம்பெற்றது. ஜனாதிபதி வில்ரூம் குயிலுங்சாமின் படுகொலையை காரணம் காட்டியே அமெரிக்கா நுழைந்தது. 1915இல் அமெரிக்க இராணுவம் ஹைட்டியில் வந்து தங்கியது. அமெரிக்க கடற்படையினர் நாட்டின் கட்டுப்பாட்டை கைப்பற்றினர். ஹைட்டிய இராணுவத்தை கலைத்து முலாட்டோவை சேர்ந்த பிலிப் சூத்ரே டார்டிகுனோவை ஜனாதிபதியாக நியமித்தனர். முலாட்டோ என்பது ஆப்பிரிக்க ஐரோப்ப வம்சாவளியை குறிக்கும். இதன்போது அமெரிக்க அரசாங்கத்தின் மானியத்துடன் அமெரிக்காவிலிருந்து அரிசி இறக்குமதிகளுக்கான கட்டணங்களை நீக்கிய ஓர் வர்த்தக உடன்படிக்கையை கைச்சாத்திட்டது. அது ஐடியின் சொந்த அரிசி உற்பத்தியாளர்களை திவாலாக்கி பின்னர் அந்நாடு சுயமாக தனக்கான உணவை உற்பத்தி செய்ய முடியாதவாறு செய்துள்ளது. 1916ஆம் ஆண்டில் அமெரிக்கா அண்டை நாடான டொமினிக்கன் குடியரசில் தலையிட்ட போது முழு ஸ்பானியோலா தீவுக்கும் தனது ஆக்கிரமிப்பை விரிவுபடுத்தியது. ஏறக்குறைய 2 தசாப்த கால ஆக்கிரமிப்பின் போது அமெரிக்கா ஐட்டிய அரசியலமைப்பை திருத்தியது. 1930இல் அமெரிக்கா ஐடியை சுதந்திரமான தேர்தல்களை மீண்டும் தொடங்க அனுமதித்தது. அதன்பின் அமெரிக்காவின் பொம்மைகள் தலைமை அதிகாரத்திற்கு வந்து தலையாட்டியது. ஐடி அமெரிக்காவின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தபோது 1920 தொடக்கம் 1930 காலப்பகுதியில் கரிக்கட்டை சார்கோல் உற்பத்தி வியாபாரம் உருப்பெற்றது. இக்கால பகுதியில் வந்த ஐடி இலக்கியத்தில் கரிக்கட்டை உற்பத்தி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. 1940 முதல் 1950களில் காடு இழப்பு துரிதப்படுத்தப்பட்டது. சனத்தொகை அதிகரிப்பு, புதிய நகரங்களின் தோற்றம் இதில் செல்வாக்கு செலுத்திய போதிலும் இரண்டாம் உலகப் போரின் போது முன்னெடுக்கப்பட்ட ஹைட்டியன் அமெரிக்கன் திட்டமும் இதில் முதன்மையாகவிருந்தது. இத்திட்டத்தின்படி ஜமி எனும் பிரதேசத்திற்கு அருகே மில்லியன் கணக்கான காட்டு மரங்கள் அழிக்கப்பட்டு ரப்பர் கன்றுகள் நடப்பட்டன. யுத்தத்திற்கு பின்னரே உற்பத்தி பெறப்பட்டதால் அத்திட்டம் நிதி பலன்களையும் தரவில்லை. 1957இல் பிரான்சுவா டுவாலியர் சந்தேகத்திற்கிடமான வகையில் ஜனாதிபதி தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றார். இவை சாதாரண கருப்பின குடும்பத்திலிருந்து வந்தவர் என்றாலும் அவரது 14 வருட ஆட்சி காலப்பகுதியில் தனது மக்களை கவனிப்பதற்கு பதில் அவர்களை அடக்குவதற்கே கவனம் செலுத்தினார். டொமினிக்கன் குடியரசு எல்லைப்புறத்தில் இருந்த காட்டினை மொட்டையடித்தார். பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்காகவும் என கதை சொன்னார். தற்போது ஐடியில் மரங்கள் இல்லாததற்கான முதன்மை காரணமாகவும் இது சொல்லப்படுகிறது. டுவாலியர் ஆட்சியின் ஆண்டுகளில் தொடங்கிய பேரழிவு 1957 முதல் 1986 வரையிலான தந்தை முதல் மகன் வரையிலான சர்வாதிகாரிகள் அமெரிக்க நிறுவனங்களின் நலனுக்காக மரங்களை வெட்டினர். இக்கால பகுதியில் மர ஏற்றுமதியும் கரிக்கட்டை வியாபாரமும் உச்சம் தொட்டது. ஹைட்டியில் காடழிப்பும் கரிக்கட்டை பற்றிய கதையும் அரசியல் நலன்களுக்கு சேவை செய்ததால் அது தொடர்கிறது. டொமினிக்கன் இராணுவ அதிகாரிகளின் மேற்பார்வையில் அமெரிக்கா ஹைட்டியின் எல்லையில் லாபகரமான கரிக்கட்டை வியாபாரத்தை முன்னெடுத்து வருகிறது. கரிக்கட்டையை உற்பத்தி செய்ய ஹைட்டிய தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த கரிக்கட்டையின் பெரும் தொகை புவரட்டோரிகோ மற்றும் அமெரிக்காவின் பிரதான நிலப்பகுதிகளுக்கு செல்கிறது. சில மதிப்பீடுகளின்படி 2014ஆம் ஆண்டு ஒரு வாரத்திற்கு டொமினிகன் ஐடி ஊடாக 115 டன் கரிக்கட்டைகள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டிருக்கின்றன. வாரத்திற்கு குறைந்தது கரிக்கட்டை ஏற்றிய 10 ட்ரக் வண்டிகள் நகர்ந்திருக்கின்றன. இந்த மதிப்பீடுகள் முழுமையடையாத கணக்கெடுப்புகளின் அடிப்படையிலானவை. டொமினிக்கன் குடியரசு ஐடியின் காடழிப்பின் புதிய எல்லையாகவிருக்கிறது. காடழிப்பு இப்போது டொமினிக்கன் பகுதிக்குள் நுழைகிறது. கரிக்கட்டைக்காக காடுகள் அழிக்கப்படுவதை டொமினிக்கன் குடியரசு கட்டுப்படுத்தியுள்ள போதிலும் ஐடியர்கள் கரிக்கட்டை உற்பத்திக்காக தனது உயிரையும் பணயம் வைக்க தயாராக இருக்கும் நிலையே இருக்கிறது. 15ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்டோபஸ் கொலம்பஸ் மற்றும் ஸ்பானியர்களால் காலனித்துவப்படுத்தப்பட்ட இத்தீவு தென்னை, மகோகனி, மா, புளி ஆகிய மரங்களின் பன்முகத்தன்மையுடன் 80% காடுகளால் மூடப்பட்டிருந்தது. தற்போது ஐடி சுற்றுச்சூழல் வீழ்ச்சியின் விளிம்பில் உள்ளது. அதன் முதன்மையான காடுகள் 1920களில் 60% இருந்து இன்று 2%க்கும் குறைவாக உள்ளது.
ஹைட்டி 3 நூற்றாண்டுகளுக்கும் குறைவான காலத்தில் 98% காடுகளை இழந்துவிட்டது. கடந்த காலத்தில் பைன் காடுகள் 32,000 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டிருந்தன. இப்போது எங்களிடம் 6,000 ஹெக்டேர் காடுகள் எஞ்சியுள்ளன என்று ஜெனரல் டெரிலஸ் வருந்துகிறார். இந்த மரப்பிசின் விமான தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. ஹைட்டி காடழிப்பு பல்லுயிர் பெருக்கத்தையும் அச்சுறுத்துகிறது. இங்கு இதுவரை அறியப்பட்ட 500 இனங்கள் வாழ்கின்றன. அதில் 16.2% இந்நாட்டிற்கே உரியன. 15.6% உயிரினங்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன. இதில் 12 வகையான பறவைகள், 28 வகையான தாவரங்கள், 46 வகையான நீர்வாழ் உயிரினங்கள், 15 வகையான மீன்கள் மற்றும் 10 வகையான ஊர்வன மற்றும் பாலூட்டிகள் அழியும் அபாயத்தில் உள்ளன. ஹைட்டியின் காடுகள் நம்ப முடியாத பல்லுயிர் பெருக்கத்தை ஆதரிக்கின்றன என்று ஐக்கிய நாடுகள் தாபனத்தின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் கரீபியன் அலுவலகத்தின் இயக்குனர் ஹெயில்மேன் கூறுகிறார். டெம்பிள் பல்கலைக்கழக விஞ்ஞானி பிளேயர் எட்ஜசனின் புதிய ஆராய்ச்சியில் ஹைட்டி உலகின் வேறு எந்த நாட்டையும் விட அதன் வளமான பல்லுயிர் பெருக்கத்தை இழப்பதற்கு அண்மித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் பல தசாப்தங்களாக ஹைட்டியின் மழைக்காடுகளில் புதிய மற்றும் அரிதான உயிரினங்களை பற்றி ஆய்வு செய்தவர். அந்த உயிரினங்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக இருந்தபோதிலும் தனது சமீபத்திய ஆய்வின் முடிவுகளால் தான் அதிர்ச்சியடைந்ததாக பதிவு செய்திருக்கிறார். ஹைட்டி ஏறக்குறைய எல்லா கன்னிக்காடுகளையும் இழந்துவிட்டதாகவும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். காடழிப்பு காரணமாக 2035ஆம் ஆண்டளவில் ஹைட்டியின் பாதிக்கும் மேற்பட்ட இனங்கள் அழிந்துவிடும் என்றும் மதிப்பிட்டுள்ளார். ஹைட்டி வெகுஜன அழிவின் நடுவில் உள்ளது. மேலும் இது ஏற்கனவே ஏராளமான உயிரினங்களை இழந்துவிட்டது. ஏனெனில் தனித்துவமான உயிரினங்கள் இருக்கும் முழு பகுதிகளும் இப்போது இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். ஹைட்டியில் சரிவுகளை நிலைப்படுத்த மரங்கள் இல்லாமல் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் கீழே வாழும் மக்கள் பெரும் ஆபத்தில் உள்ளனர். மரங்களின் வேர்கள் இல்லாமல் ஆண்டுதோறும் 36 மில்லியன் டன், அதாவது 15,000 ஏக்கர் மதிப்புமிக்க மேல் மண் கழுவப்பட்டு ஈர நிலங்களையும் திட்டுக்களையும் அடைக்கிறது. அரிப்பினால் அணைகள், நீர்ப்பாசன அமைப்புகள், சாலைகள் மற்றும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகள் போன்ற பிற உற்பத்தி உள்கட்டமைப்புகள் சேதமடைகின்றன. மண்ணரிப்பு நிலத்தின் உற்பத்தி திறனை குறைக்கிறது, வறட்சியை மோசமாக்குகிறது, மேலும் இறுதியில் பாலைவனமாகுவதற்கு வழிவகுக்கிறது. இவையெல்லாம் மீதமுள்ள நிலம் மற்றும் மரங்களின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கின்றன.
காடுகளை அழிப்பதால் கிணறுகள் வறண்டு போவதால் தண்ணீர் பற்றாக்குறை மோசமாகி வருவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். காடழிப்பு மனிதரையும் காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. வணிக விவசாயம் மற்றும் தொழில்துறை மரச்சுரண்டலின் நலனுக்காக பண்டைய காடுகள் அழித்தல் பெரும் காடழி மரத்தொழிலால் ஏற்படும் அழிவு மற்றும் லாபத்தின் மோகத்துடன் தொடர்புடையது. அமெரிக்க அரசாங்கம் மற்றும் அமெரிக்க பண முதலைகளின் தலையீடு, ஊழல் மிக்க ஆட்சியாளர்களால் ஐடி காடுகள் அழிக்கப்படுவதற்கு மேலதிகமாக ஐடி மக்களும் வதைக்கப்படுகின்றனர். அதனால் 10.6 மில்லியன் மக்களின் தீவிர வறுமையின் விளைவாகவும் ஐடி காடுகள் அழிகின்றன. இம்மக்கள் சம்பளத்துக்காகவும் உணவு உற்பத்திக்காகவும் விறகுக்காகவும் மரங்களை வெட்டி சாய்க்கின்றனர். தேசிய எரிசக்தி கொள்கை இல்லாத நிலையில் கரி எரிபொருளாக செயல்படுகிறது. அழிக்கப்பட்ட காடு விவசாய நிலங்களால் மாற்றப்படுகிறது. எரிவாயு சிலிண்டர்களை விலைக்கு வாங்கி பயன்படுத்தும் அளவில் மக்கள் இல்லை. அவர்கள் பட்டினியால் உழல்கின்றனர். யுனிசெஃப் அறிக்கையின்படி ஐடி நாட்டில் 49 லட்சம் மக்கள் ஒவ்வொரு நாளும் உணவுக்காக போராடுகின்றனர். 1,10,000க்கும் அதிகமான குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளனர். மக்களை கண்டுகொள்ளாத ஆட்சியாலும் ஏகாதிபத்தியத்தின் சுரண்டலாலும் அடாவடித்தனத்தாலும் ஐடி மக்கள் உயிருக்கு போராடி வருகின்றனர். இவ்வாறு மக்கள் வாழ முடியாது தவிப்பதற்கு அங்கு நிலவும் பொருளாதார நெருக்கடி பிரதான காரணமாகவிருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்களும் மேல்தட்டு வர்க்கத்தினரும் சுகபோக வாழ்க்கையையே அனுபவிக்கின்றனர். இலஞ்சம் வாங்கும் நாடுகள் பட்டியலில் ஐடி 157வது இடத்தில் இருக்கிறது. மொத்த சனத்தொகையில் 80% ஏழைகள். 10% குழந்தைகள் 5 வயதுக்கு முன்பே இறந்து விடுகின்றன. அனாதைகளின் எண்ணிக்கை அதிகமாகவிருக்கிறது. ஏறக்குறைய 30,000 குழந்தைகள் அனாதைகளாகவிருக்கிறார்கள். வாங்கும் சம்பளத்தில் 60% உணவுக்கே செலவாகுகிறது. பலரும் ஒருவேளை உணவை மட்டுமே உண்கின்றனர். ஹைட்டியில் மஞ்சள் களிமண்ணால் ஆன ரொட்டியை சாப்பாடு மாதிரி தின்று தமது பசியை தற்காலிகமாக இம்மக்கள் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த களிமண் பிஸ்கட் கூட தற்போது விலை ஏறிவிட்டதாம். பிரின்ஸ் துறைமுக நகரில் ஊர்வலமாகச் சென்ற ஐடி நகர மக்கள் ஜனாதிபதி மாளிகையின் முன் எங்களுக்கு பசிக்கிறது என்று கோஷம் போட்டு கலவரம் செய்த சம்பவங்கள் கூட பதிவாகியுள்ளன. சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் கியூபாவும் பாரிய பொருளாதார சிரமங்களை எதிர்நோக்கியது. அத்தருணத்தில் கியூபாவின் ஒரு சிலர் சோசலிசத்தை முடிவுறுத்த வேண்டுமென பிரேரணை முன்வைத்தார்கள். இதன்போது பிடல் கஸ்ட்ரோ இவ்வாறு வலியுறுத்தினார். கியூபாவில் சோசலிசம் முற்றுப்பெறுவதன் மூலமாக கியூபா சுவிட்சர்லாந்தாக மாறமாட்டாது. அது ஐடியின் நிலைமையையே அடையும். ஏகாதிபத்திய சக்திகள் ஹைட்டியை இன்று அந்த இடத்திற்கு தான் தள்ளியிருக்கின்றன. பிரெஞ்சுக்காரர்களை விரட்டிய நெருப்பிலிருந்து பிறந்த ஹைட்டி இன்று அதே நெருப்பால் பஸ்மமாகிக் கொண்டிருக்கிறது. ஐடி காடுகள் கரிக்கட்டைகளாகவும் ஐடி மக்கள் பிணத்தோல் மனிதர்களாகவும் மாற்றப்பட்டுள்ளனர். எமது எதிர்பார்ப்பு மீண்டும் அந்த நெருப்பிலிருந்து ஐடி பீனிக்ஸாய் உயிர் பெற்று வர வேண்டும் என்பதேயாகும். ஹைட்டி உயிர் பிழைக்க ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டி வறுமையை வென்று பசியில்லாத நாடாக மாறி காடுகளையும் பாதுகாக்க வேண்டும். நன்றி.